இரண்டாயிரம் கோடி ரூபாய் போதைப் பொருளை திமுக அயலக அணி அமைப்பாளர் ஜாஃபர் சாதிக் கடத்தியதாக டெல்லி போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். அதன் தொடர்ச்சியாக சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள சென்னை மேற்கு திமுக மாவட்ட செயலாளர் சிற்றரசுவின் அலுவலக கட்டிடத்திற்கு கீழ் உள்ள சஹாரா எக்ஸ்பிரஸ் என்ற கொரியர் அலுவலகத்தில் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் சோதனையிட்டதாக தகவல் வெளியானது. இதுகுறித்து செய்தி சேகரிக்க சென்ற தனியார் தொலைக்காட்சி ஒளிப்பதிவாளர் செந்தில் என்பவரை அறையில் கட்டி வைத்து கொடூரமான முறையில் திமுகவினர் தாக்கியுள்ளனர். இது தொடர்பாக தனியார் செய்தி ஒளிப்பதிவாளர் செந்தில் தாக்கப்பட்ட சம்பவம் குறித்து நுங்கம்பாக்கம் காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. ஆனால் குற்றவாளிகள் மீது போலீஸ் வழக்கு பதிவு செய்யவில்லை என கூறப்படுகிறது. தற்போது நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் பத்திரிகையாளர்களும் திமுகவினரும் குவிந்து வருவதால் பரபரப்பும் பதற்றமும் நிலவி வருகிறது.